வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பூண்டி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் கச்சூர் ஊராட்சியில் செம்மொழி நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பூண்டி கிழக்கு ஒன்றிய திமுக மாவட்ட இலக்கிய அணி, மாவட்ட தொண்டர் அணி ஆகியவற்றின் சார்பில் செம்மொழி நாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி கச்சூர் ஊராட்சி கலைஞர் திடல் வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் தலைமை தாங்கினார். அனைவரையும் பூண்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் டி கே சந்திரசேகர், பூண்டி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பொன்னுசாமி ஜான், மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் தண்டலம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் சுமன் ஆகியோர் வரவேற்றனர். உமா மகேஸ்வரி, ஏ வி ராமமூர்த்தி, குணசேகர், வெங்கடாஜலபதி, அபிராமி குமாரவேல், அப்துல் ரஷீத், ராஜேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில ஆதிதிராவிட நலக்குழு இணைச் செயலாளரும் தலைமை கழக பேச்சாளருமான வி பி ராஜன், தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சேகர், பகலவன், மூர்த்தி, அன்புவாணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு ஜூன் ஒன்றாம் தேதியை செம்மொழி நாளாக தமிழகம் முழுவதும் கொண்டாடுவதற்கான காரணம் என்ன என்பது குறித்தும், தமிழக அரசும் திராவிட முன்னேற்றக் கழகமும் தமிழக மக்களுக்கு செய்து வரும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் குறித்தும் விளக்கி கூறி சிறப்புரையாற்றி பேசினர். இதன் பின்னர் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஒன்றிய அவைத்தலைவர் சக்கரவர்த்தி, ஒன்றிய துணை செயலாளர் கே பாபு, பி சித்ரா பாபு, பால் சுதாகர், ஒன்றிய பொருளாளர் சுரேஷ், மாவட்ட பிரதிநிதிகள் குப்பன், ஸ்ரீராம், நிர்வாகிகள் சிவையா, வெஸ்லி, தில்லைக்குமார், சுதாகர், ராமாராவ் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பூண்டி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய கழக செயலாளர் டி கே சந்திரசேகர் சிறப்பாக செய்திருந்தார். நிகழ்ச்சியின் முடிவில் வெங்கடாதிரி, டார்லிங் ராஜா, சீனிவாசன், ரஞ்சித்குமார் ஆகியோர் நன்றி கூறினர்.